புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் உங்கள் நண்பன் முருகன். நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த சம்பவங்களுக்கு நடுவில் ஒரு சம்பவக்காரனுடைய பிறந்தநாள் வந்துச்சு. இந்த பிறந்தநாள் விழாவுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு தலைவர் பெருமக்கள்லாம் கூடியிருந்தாங்க. நாடே ஸ்தம்பிச்சுது, டிராஃபிக் ஜாம் ஆச்சு அப்படின்றது போல இணையதளங்கள் எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்படி சம்பவக்காரனுடைய பிறந்தநாள் விழா வந்துச்சு இல்லையா, அதான் ஒரு கல் தூக்கி ஆட்சியை பிடிச்சவருடைய பிறந்தநாள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த பிறந்தநாள் விழாவில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் பல இருக்குது. நம்ம ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்ப்போம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த டான்ஸ் தான். ஸோ இந்த டான்ஸை ஃபுல்லாக போட முடியாது, அடல்ட் கண்டென்ட்டாக போயிடும். அதையும் தாண்டி காப்பி ரைட்டும் வந்துடும். அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கோம். உதயநிதியினுடைய பிறந்தநாள் விழாவை இப்படி தான் கொண்டாடுறாங்க. அதுக்கு பக்கத்திலே ஒரு பிறந்தநாள் வந்துச்சு, தலைவர் பிரபாகரனுடைய பிறந்தநாள். naam tamilar katchi நிர்வாகிகள்லாம் இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்க. உதயநிதியுடைய பிறந்தநாளை தெருவில் குத்தாட்டம் போட்டு அவுத்து போட்டு ஆடி கொண்டாடினாங்க. ரெண்டு தலைவர்களுக்குமான பிறந்தநாள் விழா இப்படி கொண்டாடப்பட்டிருக்கு, நீங்கள் பாருங்கள். சரி, இதையெல்லாம் தாண்டி உதயண்ணா பிறந்தநாளுக்கு தலைவர் பெருமக்கள் எல்லாமே வாழ்த்து சொல்றது குமிறாங்க. இல்லை, வாழ்த்து சொல்லணும் இல்லையா, துணை முதல்வர் இல்லையா, யார் யார் வர்றாங்கன்னு லிஸ்ட் எடுப்பாங்க. வராதவங்கள தூக்கி கட்சியிலேருந்து கூட்டணி சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை ஒரு தலைவர் ஒருத்தர் வாழ்த்து சொல்ல போறாருங்க. போறவரை உள்ளே விட மாட்டாங்க. நீ யாரடா டம்மி பீஸ் உள்ளே விட மாட்டாங்க, செக்யூரிட்டி கார்டு உள்ள விட மாட்டாங்க. கூட்டம் கூடி நிற்கிது, உள்ள விட மாட்டாங்க. கெஞ்சிராப்புல, நான் எம்எல்ஏங்க, ஆளுங்கட்சி கூட்டம் இருக்கிற எம்எல்ஏங்க அப்படி கெஞ்சிராப்புல. நைபேட்டா அப்படி உள்ள விட மாட்டாங்க. ஐடி கார்டை காமிக்கிறாப்புல, விடலை. அப்புறம் ஒருத்தர் வந்து, ஏன் அவர் எம்எல்ஏங்க அப்படின்னு சொன்ன பிறகு, எம்எல்ஏ என்ன இப்போ என்ன அப்படிங்கிற, ஆளுங்கட்சி எம்எல்ஏங்க கூட்டணியில் இருக்காருங்க சொன்ன பிறகு நீங்கள் மட்டும் வாங்க அப்படின்றாங்க. இதுதான் கூட்டணி கட்சியோட நிலைமை. நம்ப மாட்டீங்களே நீங்கள், வீடியோ பாருங்க.
எம்எல்ஏக்கள், எம்பி, மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான். அவங்களை கொஞ்சம் உ- உள்ள வந்து ஒத்துழைப்பு கொடுங்க காவல்துறை அதிகாரிகள். நாகராஜ், நாகராஜ், அப்பா, அவரை வெளில உள்ள விடுங்கப்பா, அவர் எம்எல்ஏப்பா. நாகராஜ், விஜய் வெங்கடேஷ், விஜய் வெங்கடேஷ், விஜய் வெங்கடேஷ், விஜய் வெங்கடேஷ்.
ஹலோ, சொல்லு பரணி. ஆ சொல்லு பரணி. ஆமாம், அடிக்கிறேன். என்ன மேட்ரு? சரி, அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஆ அண்ணா அண்ணா அண்ணா, நீ கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
தயவு செய்து எம்எல்ஏ உள்ள வராரு, கொஞ்சம் வெளியே விடுங்க.
பார்த்தீங்களா, விசிகாவோட எம்எல்ஏவோட நிலைமை இதுதான். இவங்க ஊருக்கு உபதேசம் எடுக்கிறாங்க, தீண்டாமை ஒதுக்குறாங்க, நசுக்குறாங்க, பிசுக்குறாங்க அப்படின்றாங்க. ஏ என்னடா இது, உங்க கூட்டணி கட்சியோட எம்எல்ஏடா, ஒரு துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிற, அவ்வளோதானே. vck இல்லைடா அந்த கட்சி இல்லடா, திமுக இல்லை இல்லடா, vck கூட்டணி வைக்கலாம், திமுக தோல்வி அடைஞ்சிடும். அவ்வளவு பெரிய மாபெரும் கட்சி vck. அந்த கட்சியில இருக்கிற எம்எல்ஏ உதயநிதி பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல வரிசையில நிக்காப்புல, உள்ள விட மாட்டாங்க. இது எவனாவது கண்டிச்சு பேசினானா விசிகாரன் பேசவே மாட்டாங்க. ஏன் ரெண்டு சீட்டு கூடி போனா ஆறு சீட்டு, இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிச்சோம். அதிமுகவுக்கு போவோன்னு மிரட்டல் கொடுத்தாச்சு, விஜய் கூப்பிட்டா போயிரும் மிரட்டல் கொடுத்தாச்சு, இந்த வாட்டி பத்து சீட்டு கன்ஃபார்ம். அந்த நிலைமையில போயிட்டு கட்சி. இதுதான் இங்க இருக்கிற கொள்கை. அவ்வளவு தூரத்துக்கு உதயண்ணாவே பார்த்தே ஆகணும் அப்படின்னு கொள்கை குன்றுகள்லாம் கூட்டம் போட்டு சந்திக்கிறாங்க. அவ்வளவு பெரிய கொள்கை குன்று தான் பிறந்தநாளை கொண்டாடுறப்ப அந்த விழாவுக்காக என்ன செய்யறாங்கன்னா இப்படி தெருவில் அவுத்து போட்டு குத்தாடம் போடுறாங்க. சரி, இந்த பிறந்தநாள் விழா ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குச்சுல, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உதயண்ணா பிறந்தநாள் உண்மையிலே வாழ்த்து சொல்ற சரிதானா? அவர் அவ்வளோ பெரிய தலைவரா? அவருடைய கொள்கை தான் என்ன? உண்மையிலே உதயண்ணா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றதுனால விசிகாவுக்கு கிடைக்க போகிற நன்மை என்ன? கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்க போகிற நன்மை என்ன? வாழ்த்து சொல்லலைன்னா அவங்களுக்கு கிடைக்க போகிற நன்மை என்ன அப்படின்றதையும் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி பள்ளி குழந்தைகளெல்லாம் உட்கார வச்சு கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்த்து சொல்லி ஆகணும்னு நெருக்கி இருக்காங்க. சில இடங்கள்ல பள்ளிக்கூடத்துலலாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
அப்போ பள்ளிக்கல்வித்துறை வந்து சின்ன பிள்ளைங்களை அந்த பாடாப்படுத்தி வாழ்த்து சொல்கிறதுக்கெல்லாம் ஒத்துக்குதா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அவருடைய நண்பருடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக இப்படி நாட்டை சீர்படுத்துறாரா? எனக்கு இதெல்லாம் ஒரு குழப்பமாகவே இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள். நான் ஒரு காமன் மேனாக என்ன நினைக்கிறேன்னா, தாத்தா இல்லைன்னா அப்பா இல்லை. தாத்தா அன்னைக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கான முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அதை அடித்து பிடிச்சி அமைச்சராகி முதலமைச்சராகி வரலைன்னா இன்னைக்கு இந்த பேரன் துணை முதலமைச்சர் ஆயிருக்க முடியாது. தாத்தா எப்படி வந்தார் அப்படின்றத வனவாசம்ன்ற புத்தகத்தில் எழுதியிருக்காமா. அதை முன்னாள் முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதாவும் சொல்லியிருக்காங்க, ரயிலுக்கு டிக்கெட் எடுக்க வழி இல்லாமல் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னல, அவங்க தான் மேடையில் பேசியிருக்காங்க. அப்படின்றது உண்மையா? அப்படி இருந்துச்சுன்னா பேரனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு? அந்த ஹம்மர் கார் வாங்குறாங்கல்ல, அந்த ஹம்மர் கார் சொத்து மதிப்பு, ரெட் ஜெயிண்ட் மூவிஸோட சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னா நீங்க கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டு. நான் அவங்க கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லலை, தாத்தா வரும்போது இப்படித்தான் வந்தாரு அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் சொல்றப்போ அதை இவங்க மறுக்கல, அவங்க எதிர்த்து கேஸும் போடல அவங்க மேல. புரியுதுங்களா? அவங்க சொல்லும்போது அவங்க முத்தமிழர் இருக்காரு, மு க Stalin அவர்கள் இப்போ இருக்க முதலமைச்சர் இருக்காரு. எப்படிங்க நீங்க அப்பா பார்த்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேஸ் எல்லாம் போடல அந்த அம்மா மேல. உண்மைதானே பொண்ணா? வனவாசம் புத்தகம் இவர் இருக்கிற காலத்துல வெளியிடப்பட்டதை தடை பண்றது அந்த புத்தகத்தை, உண்மைதான். அந்த புத்தகத்தை இப்படி சொல்லியிருக்குன்னு அவங்களும் பேசுறாங்க. அப்போ அப்படித்தான் ரயிலுக்கு டி டிக்கெட் எடுக்க வழி இல்லாமத்தான், வக்கு இல்லாமத்தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததா இருந்தால், பஞ்சம் பிழைக்க சென்னை தேடி வந்ததா இருந்தால், இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் ஒரு மாபெரும் நிறுவனத்தை தொடங்கி இத்தனை கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கக்கூடிய, சன் நெட்வொர்க்குன்னு இத்தனை கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு, ஒரு லட்சம் கோடி. தமிழகத்தின் கடனை வெறும் அஞ்சு லட்சம் கோடி தான். ஒரு குடும்பத்துக்கிட்ட மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருக்குது. அவ்வளவு சொத்துக்களை வச்சிருக்கக்கூடிய எந்த அவ்வளவு பெரிய நிறுவனமாக மாறி நிற்குது இல்லையா? ஸோ இதனுடைய வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக மக்களை சுரண்டித்தான் வந்திருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. அதனால் எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கணக்கு பார்க்கும்போது உதயண்ணாவோட சொத்து மதிப்பு கூடுதலாக இருக்குது. அந்த ஹம்மர் காரு இதெல்லாம் என்னோடது இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாம். தேர்தல் ஆணையத்தில் எவ்வளோ கணக்கு கட்டியிருக்காங்க, எவ்வளோ வரவு செலவு பண்ணுறாங்க, இது எல்லாமே பொய்யாவே இருக்குது. அப்போ நாடே ஒரு பொய்யான நாடு தானேங்கிற பயமும் எனக்கு இருக்குது. நீங்கள் எது நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.